வணக்கம். போகி பண்டிகையின் சிறப்புகளை பற்றி தாங்க இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அதாவது ஃபஸ்ட்டு போகி பண்டிகையின் போது போலி, வடை, பாயாசம் இவற்றை இறைவனுக்கு நிவேதனம் இன்றைய நாளில் செய்யப்படும். ரெண்டாவது, போகி நாளில் விளக்கேற்றும் முன்பாக காப்பு கட்டுகின்றனர். விடியற்காலையில் விளக்கேற்றி கடவுளை வரவேற்கின்றனர். மூணாவது என்ன சிறப்புன்னா, காப்பு கட்டும் என்பது மூலிகைகள் அடங்கிய முதலுதவி பெட்டி. மேலும் விஷக்கடி, அலர்ஜி, வயிற்றுப்போக்கு போன்ற சிறு சிறு பிரச்சனைகளுக்கு தேவையான மூலிகைகள் வீட்டில் தயாராக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தவே இந்த காப்பினை கட்டுகின்றனர். நாலாவது என்னன்னா, காப்பு கட்டும்போது அதில் ஆவாரை, சிறுபீளை, வேப்பிலை, மாவிலை, தும்பை, பிரண்டை போன்ற மூலிகைகள் அடங்கியிருக்கும். அஞ்சாவது என்னன்னா, காலப்போக்கில் பிரண்டை, தும்பை போன்ற மூலிகைகளை விட்டு தற்போது ஆவாரை, சிறுபீளை, வேப்பிலை வைத்து கட்டுகின்றனர். ஆறாவது, வேப்பிலை சிறந்த கிருமி நாசினி. காற்றில் பரவும் கிருமிகளை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. அதனால் திருவிழாக்கள் போன்ற மக்கள் கூடும் இடங்களில் வேப்பிலை தோரணம் கட்டுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஏழாவது என்னன்னா, தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் கிடைக்கும் இந்த மூலிகை ஆண்டு முழுவதும் கிடைக்கும் என்றாலும் மார்கழி மாத பனியில் செழிப்பாக வளர்ந்திருக்கும். எட்டாவது, சிறுநீர் கல்லை உடைக்கும் அபாரமான சக்தி படைத்தது இந்த மூலிகை சக்தி படைத்தது. இந்த மூலிகை நீர்க்கடுப்பு, சிறுநீர்கல் போன்ற பிரச்சனைகளுக்காகவே இதனை காப்பு கட்டுவது என்ற பெயரில் வீட்டில் வைத்திருந்தனர் நம்முடைய முன்னோர்கள். ஒன்பதாவது என்னன்னா, உடல் சூட்டை தணிக்கும் அற்புதமான மூலிகை ஆவாரை. ஆவாரம்பூ இதழ்களை நிழலில் உலர்த்தி பொடி செய்து கஷாயம் காய்ச்சி குடித்து வந்தால் நீரிழிவு நோய் கட்டுக்குள் வரும். பத்தாவது, போகி பண்டிகை நாளில் வீடுகளை சுத்தம் செய்து சமையல் அறையில் அரிசி மாவினால் கோலம் போட்டு அலங்கரித்து அரிசி, பருப்பு, புளி, மிளகாய், சர்க்கரை ஆகியவற்றை சிறு சிறு கிண்ணங்களில் போட்டு வைத்து சிறிய விளக்கேற்றி வைத்து வழிபட வேண்டும். 11வது என்னன்னா, இது அணையாத விளக்காக இருந்தால் கூடுதல் சிறப்பு. மறந்தும் கூட இந்த நாளில் வீட்டை அசுத்தமாக வைத்து விடாதீர்கள். அதோடு இன்றைய தினம் வீட்டில் இருக்கும் நெய், தயிர், உப்பு போன்ற பொருட்களை கடனாக யாருக்கும் கொடுத்து விடாதீர்கள். இதுதாங்க இன்றைய நாளில் போகி பண்டிகையின் சிறப்பாக வந்து இருக்குது. நன்றி.